Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுர வடிவில் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து நாலு ஏக்கருங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வரணுன்னா ப பல்லடம் தாராபுரம் ரோடு குண்டடம் வந்து வந்துடலாங்க. இல்லைன்னா பல்லடம் உடுமலை ரோடுங்க, பூளவாடி பிரிவு வந்து வந்துடலாங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, எல்லா குடோன் பர்பஸ், எல்லா பர்பஸ்க்கு நல்லா பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாலு ஏக்கராங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.